வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநர் மீண்டும் அதிரடி காட்டியிருக்கிறாரா, இல்லை வந்து ஆளுநர் மீண்டும் எல்லை மீறி இருக்கிறார்? 25ஆம் தேதி நடக்கப் போவது என்ன? அதையும் தாண்டி வந்து தன்கரையும் இப்போ கூப்பிடுறாரு தமிழ்நாட்டுக்கு. அப்போ 25ஆம் தேதி ஆளுநர் என்ன ஒரு தீர்மானத்தோடு இருக்கார்? ஏன்னா பதறாத காரியம் செதறாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்லாம் சொல்லுவோம். அவசரமாக ஏதாவது விஷயத்தை பண்ணீங்கன்னா அதில் வந்து சரியாக வராதுன்னு. ஆளுநர் அவர்கள் இப்போ ஊட்டியில் ஒரு மாநாட்டை நடத்த போகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிடுறாரு. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிராதான்? இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? அப்போ ஆளுநர் டெல்லி போயிட்டு வந்தவுடனே ஏற்படக்கூடிய ஆளுநர் நடவடிக்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆளுநரை ஒன்றிய அரசு மாற்றாது. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. திமுகவை வந்து இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு இவர் மாதிரி ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்க. எல்லா ஆளுநர்களும் இவர் மாதிரி இருக்க மாட்டாங்க சார். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதுக்கு முன்பு எவ்வளோ ஆளுநர்கள் இருந்தார். பன்வாரிலால் புரோஹித்லாம் இருந்தார். ஓரளவுக்கு அது நேர்மையாக இருப்பாங்க. அதாவது இது எப்படிங்க இது பண்ண முடியும்? பண்ணவே முடியாது. 1 + 1 2ன்னு மோடி சொன்னார்னா இல்லைங்க அது எப்படிங்க வரும்னு கேட்கணும். வராது போல இருக்குதுன்னா சொல்லணும். சூப்பராக சொன்னீங்க, நான் இதை தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ரவி அப்படி சொல்கிறவர். அப்படிங்கும் போது இவர் மாதிரி ஆள் தான் அவங்களுக்கு தேவை சார். ஆளையும் பார்த்து போடுவாங்களே, எல்லா ஆளும் எல்லாத்துக்கும் யூஸ் ஆக முடியாது. நீங்கள் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் நிதின் கட்கரி மோடிக்கெல்லாம் சொல்கிறத தலையாட்டுவாரா? நிர்மலா சீதாராமன் தலையாட்டுவாங்க. இன்னொன்று நிர்மலா சீதாராமன் இடத்துல வேற ஒரு யாராவது ஒருத்தரை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புத்திசாலி ஒரு பிஜேபி தலைவரை நீங்கள் கேட்கலாம், பிஜேபியில் புத்திசாலி இருக்காங்களான்னு. இருப்பாங்க, ஒரு சிலர் இருக்காங்க. அவங்கள போட்டு அவங்க இந்த அளவுக்கெல்லாம் மோடி சொல்கிறது கேட்க மாட்டாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்காங்க. நீங்கள் சங்கியாக கூட இருந்தாலும் என்னங்க அது தப்புன்னு ஓரளவுக்கு கேட்க மாட்டாங்க. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஓரங்கட்டி வச்சுருப்பாங்க. சரி, இப்போ என்ன விஷயம்? ஆளுநர் ஏன் சரி அதை போகிறதுக்கு முன்னாடி நம்மளதை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். திமுகவுக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாசிச பாஜக அதிமுகவுக்கும் ரெண்டு பேரையும் விமர்சிக்கிறோம், ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆளுநர் வந்து திடீர்னு ஒரு மாநாட்டை கூட்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ துணை வேந்தர்களை வந்து மிரட்டும் தொனியில் பண்ணுறாரா, இல்லை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கியிருக்காரா? வெளியில் பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாம் பெருசாக இனிமேல் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது ஒரு தீர்ப்பு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு 10 மசோதாக்கள் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, தமிழக அரசு உடனடியாக வேந்தராக பொறுப்பேற்கிறார் முதல்வர்னு அவங்க போஸ்டர் கீஸ்டர்லாம் ஒட்டி ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டாங்க திமுக. மாநாட்டை நடத்தாது ஒன்று, மாநாட்டை நடத்தாமல் இருக்காங்க, அவ்வளோதான். இவங்க நினச்சா நடத்தலாம். திடீர்னு ஆளுநர் டெல்லி போகிறாரு, நிறைய பேரை பார்த்து பேசுகிறாரு, துஷார் மேத்தாவை பேசுகிறாரு, வெங்கட்ரமணியை பார்த்து பேசுகிறாரு, ஏகப்பட்ட பேரை பார்த்து பேசுகிறாரு. சரி என்னங்க ஏதோ வந்து ஏதாவது பண்ணுவாங்க. ஏன்னா சீராய்வு மனு 21, 22 அநேகமாக நாளான்னைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ தாக்கல் பண்ண போகிறாங்க.
சரி, சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு உத்தரவு அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். ஒரு சொத்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அண்ணன் தம்பி யாரோ சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 21ஆம் தேதி வந்து கேஸ் வந்து வருது, ஹியரிங் வருது. அப்போ தான் தெரியும் யாருக்கு அந்த சொத்துன்னு. அதே 20ஆம் தேதியே ஒரு நாளைக்கு முன்னாடியே அதில் ஒருத்தர் இந்த சொத்து வந்து விற்க போகிறோம் அப்படின்னு விளம்பரம் கொடுத்தா அது சரியாக வருமா? ஏன்னா நாளைக்கு தான் உச்சநீதிமன்றம் சொல்ல போகுது யாருக்கு அந்த சொத்துன்னு. இப்போவே ஒரு விளம்பரம் எப்படி கொடுப்பாரு? தனக்கு இந்த சொத்து கிடைக்குங்கிற எப்படி நம்பிக்கை வந்தது அவருக்கு? அதே போல் இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் 25ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாட்டை நான் கூட்டுறேன், இதில் கூட்டுறேன், ஊட்டியில் கூட்டுறேன். அதையும் தாண்டி அடுத்த வார்த்தை இதில் துணை ஜனாதிபதி தன்கர் வருவாருங்கும் போது தான் இன்னும் சிக்கல். அப்போ அங்கே இருக்கக்கூடிய துணைவேந்தர்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கார். இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? சரி, இவ்வளோ நாள் துணைவேந்தர்கள் நீங்கள் தான் கூட்டுவீங்க, திடீர்னு ஏன் தன்கர் வர்றாரு? சொல்ல முடியாது. இவங்க ஜனாதிபதியை கூட்டாலும் கூட்டுவாங்க. இவங்களுக்கெல்லாம் மரபு கரபு. ஏன்னா இவங்களுக்கு எப்படின்னா தான் கூட்டக்கூடிய மாநாடு வந்து வெற்றி அடையணும். யாருமே வர்றேன்னா, துணைவேந்தர்கள் யாருமே போலேன்னா அப்போ தன்கர் அவர் சொல்கிறது. அப்போ நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா அது அந்த அந்த பதவிக்கான கண்ணியத்துக்காகவாது வர வேண்டிய கட்டாயம் அது வந்துடுது இல்லை. இப்போ நீங்கள் இந்தியாவே வருதுங்க, முதல் குடிமகன் இவர் ரெண்டாவது குடிமகனே வராரு. அப்போ மரியாதை கொடுத்தே ஆகணும். நீங்கள் பிஜேபி எப்பயுமே உங்களுக்கு வந்து 10 பேர் இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பேசுவது என்னன்னா இந்தியாவே அவங்க தான் சார். இராணுவத்திலிருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்க கண்ட்ரோலில் தான் சார் இருக்குது. அவங்க இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது இந்தியா. நீங்கள் என்னதான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னாலும் நாங்கள் எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னா, அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருந்தால் உங்களுக்கு தான் நன்மை இல்லை சார். நீங்கள் அவங்க நிதி கொடுக்கணும், நீங்கள் வாங்கணும். நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, வாங்க வேண்டிய இடத்துல இருக்காங்க, அவ்வளோதான். இதில் வந்து யாரெல்லாம் நாங்கள் திமுக தான் பெரிய சக்தியெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார். நிதர்சனமான உண்மைன்னு இருக்குல்ல. மோடி அநியாயமாக ஆட்சி நடத்துகிறாரா? உண்டு, உண்மை, மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்கட்சி கூடிய ஆளுநர்களை மாநிலங்களை புறக்கணிக்கிறார்? ஆமாம், புறக்கணிக்கிறார். ஆனால் அவங்க வலிமையாக இருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி அவங்க தான் வலிமை. எல்லாரும் சொன்னாங்க இது வந்து காபந்து அரசு, காபந்து அரசு. இது காபந்து அரசுலாம் இல்லை. இன்னொன்று சொல்கிறாங்க இது மைனாரிட்டி அரசுன்னு. இது மைனாரிட்டி அரசு இல்லை, இது என்டிஏ அரசு. பிஜேபி ஆட்சி வந்திருந்ததுன்னா அது மைனாரிட்டி அரசு. இப்போ இந்த என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அங்கம் வகிக்கிறாங்க. அங்கம் வகிக்காத யாராவது ஒருத்தர் ஆதரவு தந்தால் அதுதான் மைனாரிட்டி அரசு. இப்போ கலைஞர் அவர்கள் 96 எம்எல்ஏக்களை வச்சுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸும் வச்சு ஆட்சி அமைச்சு, அதுதான் மைனாரிட்டி அரசு. இது மைனாரிட்டி அரசு இல்லை, இது மெஜாரிட்டி அரசு. இந்த மெஜாரிட்டி இருக்குது, நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிற தைரியத்தில் தான் வேக வேகமாக மோடியும் அமித்ஷாவும் காய் நவுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய உச்சபட்சம் தான் இன்னைக்கு வந்து ஆளுநர், ஜனாதிபதி இவங்களை வச்சு தான் இவங்க பேசுவாங்க. நல்லா யோசனை பாருங்க. தன்கர் பேசிய பேச்சு, தன்கர் பேசினாரா?
யாரோ ஒருத்தர் பேச சொல்கிறாங்க, அவர் பேசுகிறார். அடுத்து ஜனாதிபதி பேசுகிறான்னா பேசுவாங்க. ஏன்னா இந்த மாண்பு முறை எல்லாத்தையும் காலில் போட்டு மிதித்தது பிஜேபி. நாடாளுமன்றம் எல்லா நாடாளுமன்றத்தினுடைய அந்த அந்த முதல் யார், நாடாளுமன்றத்துக்கு முக்கியம் யார்? ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதியே கூப்பிடாம இவங்க நாடாளுமன்றத்தை திறக்கிறாங்கன்னா இவங்களை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? இவங்களுக்குன்னு சில பேரை வச்சுக்கிறாங்க. பழங்குடியின பெண்ணை வந்து நாங்கள் வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. பட்டியலினத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்தை வந்து நாங்கள் வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்கோம்னு அவருக்கும் அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்படி சில பேர் அவங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி இஸ்லாமியரில் 2 பேரை தொப்பி போட வச்சு தொப்பி போட்டு வந்து பிஜேபி தான் ரொம்ப உயர்ந்த கட்சி, வக்பு வாரிய பில் மாதிரி சூப்பரான பில் இல்லைன்னு சொல்லுவாங்க. பார்த்துருப்பீங்க, ஒரு 20 பேர் வந்து இஸ்லாமியர்கள் போய் மோடிக்கிட்ட போய் இப்படி ஒரு சட்டம் யாருமே போடல, உங்களை மாதிரி ஒரு ஆள் உண்டான்னா ஃபோட்டோ வந்திருக்கும். எப்படிங்க இஸ்லாமியர்கள் இதை எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருப்பாங்கல்ல சார். தமிழ்நாட்டிலே சில எட்டப்பன்கள் 10 பேர் இருக்காங்கல்ல பிஜேபியில், சங்கிகள் இருக்க. தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய பிஜேபிக்கு இங்கே ஆள் இருக்கே, எல்லா கம்யூனிட்டியிலும் ஆள் இருக்க தானே செய்வாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையான இஸ்லாமியர்களின் உணர்வாது நாடு அப்படிங்கிறது, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு, மோடி அமித்ஷா 2 பேரும் சுருட்டி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக நினைச்சிட்டு இருக்காங்க. மோடி நம்ம தொடர்ந்து எப்பயும் தொடர்ந்து இதை ஒரு வார்த்தையை சொல்லுவோம் சார், மோடி அமித்ஷா மட்டும் இதை சுருட்டிட்டு போக முடியாது. நம்ம நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து வரலாறு எடுத்துக்கோங்க, எது வேணால் எடுத்துக்கோங்க சார், வரலாறு திரும்பும். அப்பா பையனை வந்து சிறையில் போட்டு கொலை பண்ண வரலாறு இருக்கா? இன்றைக்கி சொத்து தகராறுக்காக அப்பா பையனை கொல்றாங்க, அண்ணன் தம்பி உண்டா இல்லையா? பணம் அதிகாரம், குறிப்பாக அந்த அதிகாரம் அப்படிங்கிறது வந்து நிலையானது இல்லை. அது கூட இருக்கவங்களாலே உங்களை வீழ்த்தப்படும். இப்போ நினைக்கிறோம் மோடி அமித்ஷா என்னமோ 2 பேர் என்ன ஒரே 2 பேர் ஒரே மாதிரி சிந்திப்பாங்க. மோடிக்கு அப்புறம் அமித்ஷா வருவாரா மாட்டாரா, இல்லை அமித்ஷாவே நம்மளை காலவாரி விட்டுருவாராங்கிற எண்ணம் மோடிக்கு இருக்குமா இருக்காதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா 2 பேருக்குள்ளேயே ஒரு அதிகார போட்டி இல்லாத மாதிரி தெரியும். வேற வழி இல்லை அமித்ஷா இருக்கார், வேற வழி இல்லை மோடி இருக்கார். மோடி போன உடனே யோகியா பிட்னாவிசா வர போட்டியில் அவங்க 2 பேரும் மட்டும் இல்லை, அமித்ஷாவும் இருக்கார். இது மோடிக்கு தெரியாதா இல்லை அமித்ஷாவுக்கு தெரியாதா? அண்ணன் எப்போ காலியாவன் தின்ன எப்போ காலியாவன் தான் சார் எல்லாரும் நினைக்கக்கூடியது. இதில் யார் இதில் பணம் அதிகாரம் தானே. ஏன்னா அமித்ஷா வந்து மோடியை தூக்கி அப்படியே மோடியே பிரதமராக இருக்கணும்னு விருப்பப்படுவார். அதெல்லாம் ஒரு அரசியல். அப்படியே மோடிக்கு அப்புறம் நம்ம வரணுங்கிறது விருப்பப்படாமையா இருப்பார். அப்போ எல்லா இடத்துலையும் ஒரு அதிகார போட்டி இருக்கும். அந்த அதிகார வெறியின் உச்சம் தான் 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 அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவில் ஆடுறது. அதாவது என்னென்னா அமைதியாக இருக்கவங்கள சீண்டி பார்க்குறது. பிஜேபியோட நடவடிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அமைதியாக அதிமுக இருக்கும், போட்டு அடி அடி அடின்னு அதிமுக அடிக்கிறது. அது எவ்வளோ கேவலப்படுத்து, அதிமுக எவ்வளவோ கேவலப்பட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடியால் முடியல, போப்பா நீயும் வேணா போ ஜெயிலில் போய் போட்டு தொலைன்னு வந்துட்டார். வந்தாரா இல்லையா? அதுக்கப்புறம் கெஞ்ச வேண்டியது, ஐயா ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து தயவு செய்து வாங்க கஞ்சி வரல. அப்படியே கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது. இது கெஞ்சினா வேலையாவது, கெஞ்சினா மிஞ்சிறாரு, அப்போ மிஞ்சிடுவோம், ரைடு விட்டு வரியா இல்லையா?
இப்படி இது பிஜேபியோட இயல்பு. நீங்கள் நான் எல்லா விஷயத்தையும் பாருங்கள், இப்படி தான் பண்ணுவாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்து துணைவேந்தர்கள் இனிமேல் ஆளுநர் கண்ட்ரோலில் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் 25ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாடு எல்லாரும் வாங்க, தன்கர் வராரு அப்படின்னு சொல்றதன் விளைவு என்னன்னா, ஆளுநர்களை இங்கே இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை ஒரு பதற்றத்தில் வைக்கக்கூடிய வேலை. இதை இப்போ அடுத்து எங்கே போவோம்? இப்போ தமிழக அரசு வந்து துணைவேந்தர்களுக்கு ஃபோன் போட்டு ஐயா போவாதீங்க, இது என்னன்னு புரியல. அது இப்போ துணைவேந்தர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? நம்ம மறுபடியும் சொல்கிறோம், துணைவேந்தர்கள் வரல அப்படின்னா அது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும் ஆளுநர் இமேஜ். நீங்கள் கேட்கலாம், அவருக்கு என்னங்க இமேஜ், வரலைன்னா அவர் பாட்டு போயிட்டே இருக்க போகிறாரு. அப்புறம் இன்னொன்று மக்கள் நிறைய கேட்பாங்க, ஆளுநர் மாளிகையில் போடுறாங்களே இங்கே 25ஆம் தேதி, அது செலவு யாருதுன்னா நம்மளுக்கு தான் செலவு, நானும் நீங்களும் கொடுக்குற பணம் தான். என்னங்க இப்படி ஆகுதுன்னா, ஆமாம் அப்படி தான் ஆகும், யார் கேட்குற அதுக்கெல்லாம்? கேட்டால் ஆளுநர்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அவருக்கு தனி அந்தஸ்து இருக்குது. முதல்ல காலத்துலலாம் இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, நிறையா மீடியாலாம் இல்லைங்க, அப்போல்லாம் தெரில, ஏதோ ஆளுநர் இருக்காருப்பா வராருப்பா. இப்போ தான் ஆளுநர் மாளிகை இப்படிப்பட்ட மாளிகையா, ஆளுநருக்கு இவ்வளோ சொகுசா, ஆளுநர் போவதற்கு விமானங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் பணம் கொடுக்க வேண்டுமா, ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நம்ம தான் பணம் கொடுக்க வேண்டுமா, ஆளுநர் டீ பார்ட்டிக்கு 30 லட்ச ரூபா செலவு பண்ணாலும் மறுபடியும் கேட்கக்கூடாது, 30 லட்ச ரூபா ஏன் செலவு பண்ணுன்னு கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு ஆளுநர் அவ்வளோ செலவு பண்ணார். அதாவது இந்த ஆளுநருங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஆளுநர். ஏன்? ஏன்னா தமிழ்நாடு மக்களுக்கு நமக்கெல்லாம் தெரியாமல் நம்மெல்லாம் ரொம்ப முட்டாளாக இருந்தோம். அந்த முட்டாளாக இருக்கக்கூடிய ஒரு மக்களை அதாவது என்ன சொல்கிறது, புத்திசாலியாக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஐயா ஆளுநர் ஈடுபடுறார். அவருக்கு துணையாக ஏற்கனவே அண்ணாமலை இருந்தார், எச் ராஜா, இவங்கெல்லாம் நமக்காக அறிவை புகட்டுகிறார்கள். தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருந்த தமிழகம் நமக்கு ஏதாவது யோசிச்சுமா? ஐயா வந்து சொன்னார் பாருங்க, தமிழ்நாடு ஞாபகம் சொல்லிட்டு இருக்கேன், தமிழகம் தமிழகம்னு சொன்னால் அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்குங்க. ஏன்? வாஸ்து பிரகாரம் வந்து இந்த வாய்ஸ் முக்கியம். அது சொன்னீங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ போயிடும். உடனே நம்ம யோசிக்கிறோம், அப்படின்னா பீகாருக்கு பேர் மாற்றி எங்கேயோ போயிருக்க வேண்டியதானே, ஏன் இது பண்ணலை? அவர் ஸ்டேட் பண்ண மாட்டாருங்க. இருந்தாலும் அவரை வாழ வைத்த, ஏன்னா வாழ வைத்தன்னு ஏன் தமிழ்நாடு சொல்கிறோம்னா அவர் இங்கே தானே சொகுசாக இருக்கார். பீகாரில் அப்படியா இருந்தார்? இங்கே என்ன பிரச்சனை, எவ்வளோ சொகுசாக இருக்கார் ஐயா? அது காரணம் யார்? நம்மள மாதிரி இழிச்ச வாங்க தான். தமிழ்நாடு மாதிரி ஒரு இழிச்சவாய் ஸ்டேட் எங்கேயாவது இருக்குமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அதான் இன்னொரு மைண்டு போயிட்டு இருக்குது. இதுவே ஜெயலலிதா அம்மா காலமா இல்லை கலைஞர் காலமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஆடி இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மனசாட்சி உள்ள யாரா சொல்லி, இதே ஜெயலலிதா அம்மா, நீங்கள் திமுக கூட இருங்க, இதே ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் அவர் எப்படி சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாரோ அதே மாதிரி சட்டத்தை கையில் காலில் போட்டு மிதிக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க மிதிச்சிருக்க மாட்டாங்க சார். இதே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இதே ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்திருந்தால் கரண்ட்டு தண்ணி எல்லாம் கட்டு. முதல்ல நீங்கள் மாளிகை விட்டு வெளில வர முடியாது. முன்னாலெல்லாம் ஃபுல்லாக தொண்டர்களை இறக்கி விட்டா நீங்கள் எப்படி டெல்லிக்கு போவீங்க? ஹவுஸ் அரெஸ்ட் தான், 2-3 நாள் வச்சிட மாட்டாங்க. நீங்கள் யோசிப்பீங்க, கண்டிப்பாக வச்சிருவாங்கன்னு தானே சொல்லுவீங்க.
இன்னைக்கு ஆரிஃப் முகமது கான் என்னாச்சு? ஆரிஃப் முகமது கானோட கடை ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்லூரிக்கு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த CITU மாணவர்கள், அந்த சங்கம் தொழில், அந்த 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 மாணவர்களை வந்து ஏற்கனவே இவர் வந்து அவங்களுக்கு இவருக்கு சண்டை. எல்லா மாணவர்களும் போய் உட்காந்துட்டாங்க. எங்கே? அந்த ஹாலுக்கு வெளியில். 7 மணி நேரம் வெளியிலே வர முடியல அவர். நீங்கள் கேட்கலாம், போலீஸ் போய் மீட்க வேண்டியது. எந்த போலீஸ் போய் மீட்கிறது? பினராயி விஜயன் தான் போலீஸுக்கு கண்ணை காட்டி விட்டு மீட்க மாட்டார். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஆளுநருக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லை தமிழ்நாட்டில். இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் எல்லாம் சட்டப்படி தர்மப்படி நினைக்கிறார். சட்டப்படி தர்மப்படி அப்படிங்கிறது உங்களை எது சார், உங்களுடைய எதிரில் இருக்கவனுடைய அவர் என்ன ஆயுதத்தை எடுக்கிறாரோ அதான் நீங்கள் எடுக்கணும். அவர் எதுக்குமே கவலைப்பட மாட்டாருங்கும் போது நீங்கள் எதிர்த்து அடிக்க வேண்டியதான். இன்னொன்று, ஆளுநர் எதிர்த்து சண்டை போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ ஓட்டு கிடைக்கும். அவ்வளோ ஆளுநர் மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க தமிழ்நாடு. இப்போ இந்த ஆளுநர் விவகாரம் ஏன் இது இவ்வளோ இஷ்யூ ஆகுதுன்னா, நீங்கள் 25ஆம் தேதி இந்த கூட்டத்தை கூட்டுறது ஒன்று. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 25ஆம் தேதி இவர் கூட்டுவதற்கு அதிகாரம் இருக்கிறதா? நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஸ்டே கொடுக்க போகிறாங்களா? ஏற்கனவே அதாவது நம்ம ஒன்றிய அரசு சொன்னது ஓகே, அதை நாங்கள் நிறுத்தி வைக்கலன்னு சொன்னால் தான் ஆளுநர் தலைவராக இருப்பார். அது சொல்ல போகுதுங்கிறது ஆளுநருக்கு எப்படி தெரியும்? எந்த நம்பிக்கையில் பண்றாரு? குருட்டு போன விட்டத்தில் பாஞ்ச கதை எப்படி பண்ண முடியும்? இது யார்? இதுக்கு பெரிய இப்போ தமிழ்நாடு மக்கள் பார்த்துட்டு இருக்கோம், என்ன நினைப்பாங்க? என்னங்க நியாயம் அது? இவருக்கு அந்த உரிமையே இல்லை. டக்குன்னு இவர் அழைப்பு விடுகிறாருன்னா யாரை கேட்டு அந்த அழைப்பு விடுத்தார்? இதுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்கணும். என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்கள் உத்தரவே போடல, யார் பாணின்னு கேட்கணும். பதவி நீட்டிப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க இதுக்கு ஒரு மக்கள், பெரும்பாலான மக்கள் என்னங்க நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, 142 அப்படிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் அந்த காலக்கெடுவை நிர்ணயிப்பது சட்ட சிக்கலை உருவாக்கும். ஏன்னா உத்தரவு, அதாவது என்னன்னா, நீங்கள் சட்டத்தை இயற்றுவது நாடாளுமன்றம் தான். நீங்கள் என்னதான் நம்ம வந்து RN Ravi மோசம் இல்லை வந்து ஜனாதிபதி தப்பு பண்ணுறாருன்னு நினைச்சா கூட இந்த காலக்கெடு அப்படிங்கிறது பலவிதமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இது சரியான, இது நிற்காது. ஏன்னா சீராய்வுன்னு எது போட்டாலும் அந்த 142 பிரிவை பயன்படுத்தி ஜனாதிபதிக்கு அந்த காலக்கெடு நிர்ணயிப்பது வந்து தோற்று போயிரும் தான் நம்ம நினைக்கிறோம். அதனால தான் தன்கர் அதை வந்து இன்னும் விவரமாக வாய்ஸை இன்னும் உயர்த்தி பேசுகிறார். சட்ட சிக்கல் கண்டிப்பாக வரும். ஏன்? ஒன்றிய அரசு தன்னுடைய எல்லையை மீறுகிறது, உச்சநீதிமன்றம் தன்னுடைய எல்லையை மீறுகிறது, அவ்வளோதான். ரெண்டு அதிகார அமைப்புகள் மோதும் போது அது ஒரு முடிவுக்கு வந்தே ஆக வேண்டும். இது வந்து பிஜேபிக்கும் நல்லதில்லை, உச்சநீதிமன்றத்துக்கும் நல்லதில்லை. ஆனால் முதல்ல இதை வந்து இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தை தள்ளியது பிஜேபி. அதில் மாற்றுக்கிறதுல வெகுஜன, நீங்கள் வேணால் ஓட்டெடுப்பு வைங்க வெகுஜன மக்கள்கிட்ட. உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. என்ன?
ஜனாதிபதி வந்து 3 மாதத்துக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலான மக்கள், அது தமிழ்நாட்டு மக்கள் போட்டி போட்டுட்டு உச்சநீதிமன்றம் சொல்றது தான் சரி. என்ன சார் இது, உங்களுக்கு எனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு தான் ஒரு நியாயமானு கண்டிப்பாக அதுக்குத்தான் அதிக வாக்குகள் விழும். ஆனால் சட்டப்படி அது சரியான வாதம் இல்லை. சட்டப்படி 142 அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொலை, ஒருத்தர் வந்து கொலை வழக்கில் இருக்கார், அவரை 142 யூஸ் பண்ணி உச்சநீதிமன்றம் விடுவிக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயா ஆளுநர் ரவிக்கே பக்ருதீன் அப்படிங்கிற ஒரு கைதியுடைய அம்மா வந்து பரோல் கேட்குறாங்க, கொடுக்கல. ஜனாதிபதிக்கு அப்புறம் அனுப்பி ஜனாதிபதியும் அப்படியே வச்சிருக்கார், ஹோல்டு ரொம்ப நாளாக வச்சிருக்கார், முடிவு எடுக்கல. உச்சநீதிமன்றம் அவருக்கு பரோல் கொடுத்தது. ஏன் இந்த 142 பயன்படுத்தி இந்த மாதிரியான ஒரு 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 ஸ்பெஷல் அக்கேஷனில் கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு வழக்கில் வந்து செந்தில் பாலாஜி வழக்கு நம்ம கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதை மேற்கோள் காட்டி இதே மாதிரி PMLA ஆக்டுன்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கலாம், கவிதாக்கு ஜாமீன் கொடுக்கலாம். ஆனால் இந்த 142 அப்படிங்கிறத வச்சு இதை முன்னுதாரணமாக எங்கேயும் காட்ட முடியாது. இப்போ மெட்ராஸ் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தா அதை மேற்கோள் காட்டி இங்கே கீழமை நீதிமன்றங்களில் தீர்ப்பு சொல்லுவாங்க. ஆனால் இது பண்ண முடியாது. இது ஸ்பெஷல் அக்கேஷன். இந்த ஸ்பெஷல் அக்கேஷனை இதுக்கு வந்து பொருந்துற இதை போடுங்க அப்படின்னு நிர்பந்தப்படுத்துறது ஒன்றிய அரசு. அதில் மாற்று கருத்து இல்லை. அதான் சொல்கிறோமே, ஒரு காலத்தில் நம்மளுடைய சட்ட மேதைகள் வந்து கவர்னரோ ஜனாதிபதியோ இவர்களெல்லாம் மிகவும் பண்பட்டவர்களாக இருப்பாங்க. காந்தியும் யார் நம்ம காமராஜர் அவர்களும் இப்படி இருப்பார்கள். ஆனால் அதே சமயத்தில் அவர்களுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை சொல்ல முடியாது, இனிமேல் போகிற காலங்களில் மனிதர்கள் வந்து மனம் மாறினால் இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சு தான் 142ங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா 142 எதுக்கு? நீங்கள் சொன்ன மாதிரி காந்தியும் காமராஜர் அவர்களும் ஜனாதிபதியாகவும் ஆளுநர் அவர்களும் அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிருந்தா ஏன் வந்து அந்த ஸ்பெஷல் பவரை 142 கொடுக்குறாங்க? உத்தமர் ஓமந்தூரார், அதாவது காசே சம்பாதிக்காம உத்தமர் ஓமந்தூரார் ஆகட்டும், தமிழ்நாட்டில் எவ்வளோ இந்தியா முழுக்க ஒப்பற்ற முதலமைச்சர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க சார் கடந்த காலத்தில். அந்த நேரு அவர்களையே அவங்க பொண்ணுக்காக தான் நேஷனல் ஹெரால்டு பத்திரிக்கை ஆரம்பித்து கொள்ளடிச்சாருன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இவரெல்லாம் 20,000 புக்கு படித்தவரான். உண்மையிலே சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள்லாம் இது வந்து என்னென்னங்க ஒரு அநியாயமாக ஒரு பழி போடுறாரு பாருங்க. அதான் ஆச்சரியமாகுது நமக்கு. அண்ணாமலையெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா சரி ஆளுநர் தான் அப்படி பேசுகிறாரு, அவரை பற்றி தான் நமக்கு தெரியும். அண்ணாமலை மேலே நேருக்கே டஃப் கொடுக்குறாரு. ஓ, அப்போ நீங்கள் உங்களுக்கு பதவி போய் ஏதாவது ஒரு பதவி வேணும், பதவி இல்லாமலாம் உங்களால் இருக்க முடியாது. கேட்டால் நான் தொண்டனாக இருப்பேன், துரோகினா என்னென்னமோ சொல்லுவார், தொண்டனாக இருப்பேன், அதான் இருப்பேன், இதாக இருப்பேன்னு சொல்லிட்டு பதவி இல்லாமல் இருக்க முடியல. நேரு இவர்களுக்கு டஃப் கொடுக்குறாருங்க. நேஷனல் ஹெரால்டுங்கிற பத்திரிகை நேரு முதல்ல எதுக்கு ஆரம்பிச்சாருன்னு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா? 1930 நடந்தது என்ன வரலாறு? முதல்ல வரலாறு இவருக்கு தெரியுமா தெரியாதா? திமுக நிறைய பேர் சொல்கிறது உண்மைதாங்க. உண்மையிலேயே அவர் IAS IPS படித்தாருன்னு நமக்கு டவுட் ஆகுது. ஏன்னா சட்டமும் தெரில, ஒன்றும் தெரில, இவர் எப்படி படித்தார்?
இப்படி ஒரு அநியாயமான அபாண்டமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு எனக்கு நமக்கு புரியல. ஓரளவு அந்த ஜீக்கெல்லாம் கொண்டாடுவாங்களோ, அண்ணாமலை ஜி மாதிரி ஒரு அறிவாளியே இல்லை. ஆமாங்க, 20,000 புக்கை கரைச்சி குடிச்சவருங்க. கேட்டால் நான் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன், எல்லாம் படிச்சிருக்கீங்க சார். படிக்காத காமராஜர் நாட்டை ஆண்ட வரலாறுலாம் உண்டு சார். படிக்காத கலைஞர் அவருக்கு இருக்க திறமை இருக்க முடியுமா? சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் படிப்பு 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 படிச்சிருக்கீங்க, அதையே எத்தனை தடவை சொல்லிட்டு நாங்களாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் பொய்யாவே பேசிகிட்டு இருக்கீங்களே. ஆளுநர் ஒரு பக்கம் பேசுகிறார், நீங்கள் ஒரு பக்கம். முனிவர்களாலும் ரிஷிகளாலும் இந்தியா உருவாக்கப்பட்டதுங்கிறீங்க. அப்போ அமெரிக்கா யாருப்பா உருவாக்கணும்? கொஞ்சம் யோசனை பாருப்பா. என்னப்பா நினச்சிருக்கீங்களா? பார்த்தா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் கத்துறீங்க. இது என்ன, இது என்ன என்ன போ? அண்ணாமலை அவர்களை பற்றி பேசினா போதும் அவ்வளோ கோவம் வருது. ஏன்னா என்னங்க ஒப்பற்ற தலைவர்கள்லாம் இழிவுபடுத்திட்டு இருக்காரு, ஐயோ மோடி தான் இழிவுபடுத்துறாரு, நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியதானே? தெரியும் இல்லை உங்களுக்கு? அண்ணாமலைக்கு தெரியும், நல்லா தெரியும். இந்தியாவை இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பொதுத்துறை நிறுவனங்களாகட்டும் இந்தியாவை ஒரு வடிவமைப்பை கட்டுக்குலையாமல் வைத்ததில் மிகப்பெரிய பங்கு பண்டிதர் நேரு அவர்களுக்கு இருக்குது. நீங்கள் காங்கிரஸ் மேலே 1000 குறை சொல்லுங்கள் சார், நேரு சம்பாதிச்சிட்டாரு, இதெல்லாம் இது யாராவது சொல்லுவாங்களா சார்? மன்மோகன் சிங் சம்பாதிச்சாருன்னு சொன்னால் எவ்வளோ சார் ஆச்சு? ஏன்னா சொல்லுவாங்க சார் இவங்க. நீங்கள் எழுதி வச்சு கொஞ்ச நாள் நினச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இதை இப்போ தான் அக்கௌண்ட்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம், பெரிய அளவுக்கு சம்பாதிச்சிட்டாருமா. இப்போ இது ஒரு கேடுகட்ட அரசு தானே, வேறு என்ன பேசுறதுனே தெரில. இதெல்லாம் ஒரு யாராவது ஒருத்தர் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இவங்களுக்கெல்லாம்? ஏங்க இஸ்லாமியர்கள் வக்பு வச்சுருக்காங்க, யாருமே எப்படிங்க இதெல்லாம் சிந்திக்கிறார் அவர்? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைங்க. உங்க சிந்தனையே இதுதானா? அதில் போயிட்டு வேற மதத்தை போடுறாங்கிறீங்களா, உங்கள் மதத்தை மட்டும் யாரும் போடக்கூடாது. என்ன எங்க என்ன நியாயம் அது? என்ன நினச்சிட்டு என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்க? ராமர் அங்கே பிறந்தார் இங்கே பிறந்தாருன்னு எல்லாத்தையும் இடிச்சிட்டு, அடுத்து இன்னொரு ஆட்சி வந்து மாதிரி அவங்களாம் இடிச்சாங்கன்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது நாடு, இந்த ஒழுங்காக இருக்க நாடு. உண்மையிலே சொல்கிறேன், வரலாறுகளை மன்னிக்குதோ இல்லையோ, இவர்கள் இருக்கும் காலத்திலே இவர்கள் சிறைக்கு போவது சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மோடி அமித்ஷாலாம் என்ன பாடுபட போகிறாங்க சார், நீங்கள் தப்பு பண்ணீங்க தண்டனை சார். அது எப்படி செந்தில் பாலாஜி மட்டும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, கவிதாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணுவீங்க? நம்ம உங்களால் வக்காலத்து வாங்கலாம், தப்பு பண்ணாங்களா உள்ளே பொறுத்து. நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டுகிட்டே இருப்பீங்களா? உங்களை யாரும் உள்ளே வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? வரலாறு திரும்பாதுன்னு நினைக்கிறீங்க? மோடி அமித்ஷா அப்படியே இருப்பார். அமித்ஷா இன்னும் 50 வருஷம் அவரே உள்துறை அமைச்சரா? ஐயா மோடி உள்துறை அமைச்சரா சார்? எல்லாத்தையும் பார்த்து தான் இந்த மண் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்குது இயற்கை. அந்த இயற்கை கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். வரலாறு எத்தனையோ தலைவர்களை இந்தியாவில் வந்து எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். இப்படி ரெண்டு பேர் அப்படிங்கிறது இந்த நூற்றாண்டிலே பார்க்காத ரெண்டு பேர். இவர்கள் வந்து எந்த விதமான சட்டத்திட்டங்கள் இவர்கள் வச்சதுதான் ஒரு இவங்க நினைக்கிறது தான் நடக்கும். அது என்ன விதமான விஷயங்கள் இருந்தாலும் சரி. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தையே அவங்க டஃப் கொடுக்குறாங்க. ஆளுநர் வந்து இந்த அளவுக்கு ஒரு மாநாட்டை நடத்துகிறாங்கன்னா இதுக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? ஆளுநர் மட்டும், ஆளுநருக்கு பின்னாடி இருந்து இயக்கவர்கள் யாருக்கும் உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாதா? தெரியும். அப்போ 25ஆம் தேதி ஆளுநர் மாநாட்டில் எல்லா துணைவேந்தர்களும் வரணும். வருவதன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு டஃப்பு. பார்த்தீங்களா? என்னப்பா முதலமைச்சர், ஆளுநர், துணைவேந்தர்கள் தலைவர், முதலமைச்சர் நீங்கள் அவர் தான் எல்லாத்துக்கும் சொன்னீங்க.
வேந்தர் அவர் தான் சொன்னீங்க, எல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தாங்களே, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். தமிழ்நாடு அரசு பவரா, உச்சநீதிமன்றம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பவரானா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒத்துக்கணும் சார். நம்ம தமிழ்நாடு அரசு பக்கம் நியாயம் இருக்குது, நியாயம் வேற, ஆனால் அதிகாரம் யார்ட்டம் இருக்குது? வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொன்னார் பாட்டு. ஆனால் இன்னைக்கு அப்படியே நடக்குது. அவர் சொல்கிறது தான் சட்டமாகுது. வேற என்ன பண்ண முடியும்? இதுக்கு மாற்றக்கூடிய வழி ரெண்டு பேரும் அவங்க பிஜேபிங்கிற கட்சி தூக்கி எறிய பண்ணும். தூக்கி எறிஞ்சால் அவங்க ஆடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க இருக்கிற இடம் எங்கே? ரொம்ப கொடூரமான இடமா இருக்கும். இதெல்லாம் இவங்க இவ்வளோ நாள் சொகுசாக போகிறதுக்கு தனி விமானம், வரத்துக்கு தனி விமானம், என்ன அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள், பக்க செல்வ செழிப்பு, எல்லா ஊருக்கும் போய் சுற்றி பார்க்க வேண்டியது. இப்படி ஒரு யோகக்கார பிரதமர் நம்ம பார்த்ததே இல்லைங்க. ஏன் இந்த யோகக்கார பிரதமராக இருக்காரு? அதுக்கு காரணம், முதல்ல வந்து மன்மோகன் சிங்கோ வாஜ்பாய் இருக்கும்போது ஆரோக்கியமான போட்டி இருந்தது. இப்போ ஒழுங்காக தேர்தல் நடந்தது. இப்போ அப்படியா நடக்குது? ஒரு ஒரு சர்வாதிகாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய இராணுவ புரட்சி மூலம்லாம் சர்வாதிகாரம் பண்ண வேணாம். இப்போல்லாம் எப்படின்னா, ஒரு ஆட்சி கையில் கிடைச்ச உடனே அந்த ஆட்சியை வைத்து இருக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் சர்வாதிகாரமாக ஆக்கி அதன் மூலமாக ஜெயிச்சு நான் சர்வாதிகாரி இல்லைன்னு சொல்லிக்க வேண்டியதான். ஆனால் சர்வாதிகாரி என்னென்ன பண்ணுறாரோ அதெல்லாம் பண்ணுவாங்க, மக்களை விடு. ஆனால் கேட்டால் வந்து அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் நாங்கள் பாதுகாக்கிறோம், எங்களை மாதிரி அப்படி கும்பிட்டுட்டு போவார். இந்த கும்பிட்டுட்டு போகிறது இது வந்து இப்பயே அப்பயே தெரியும், இது வந்து வேலைக்கு ஆகாத மேட்ருன்னு சொல்லிட்டு கரெக்டாக பண்ணுறாரு பார்த்தீங்களா? இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒரு முதல்ல இந்தியா ஒரே நாடு, இந்தியா ஒரே நாடாங்கிறதே அதான் இதான் சொல்கிறேன்ல, இவங்க வரலாறு இது எது இவங்களை பற்றி பேசுனா நமக்கு இன்னும் எரிச்சு என்னங்க ஒன்றுமே தெரியாமல் இருந்துட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாங்களே. ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை, 142 அப்படிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் காலக்கெடு நிர்ணயித்தது கண்டிப்பாக அடி வாங்கும். இது 3 பெஞ்சுக்கு போவோம், இதுக்கு ஸ்டே வாங்குவோம். ஸ்டேனா இப்போ இருக்கிறதே தொடரும். இப்போ இருக்கிறதுனா ஏற்கனவே அவங்க போட்ட உத்தரவு, அதாவது அவங்க ஜனாதிபதிக்கு அந்த காலக்கெடு இல்லை, காலக்கெடுலாம் போட முடியாது அப்படின்னு இவங்க வந்து உறுதியாக நம்புகிறாங்க. அதனால தான் 25ஆம் தேதி ஆளுநர் வந்து ஊட்டி மாளிகையில் வந்து இன்றைக்கி மாநாடு நடத்துகிறேன்ட்டு. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, முதல்ல அந்த ஊட்டியோடைய மாளிகையை பூட்டுங்க. உண்மையிலே சொல்கிறாங்க, ஜெயலலிதா அம்மாலாம் இருந்தால் பூட்டியிருப்பாங்க. அங்கே வந்து கரண்ட் இல்லை, அது வந்து நிலநடுக்கம் வர மாதிரி இருக்குதுன்னு எங்களுக்கு தகவல் வந்தது, அதை வந்து நாங்கள் பூட்டி வைக்கிறோம். என்னைக்கு 25ஆம் தேதி வைக்கிறோம்னா 25ஆம் தேதி காலையில் பூட்டிடுவாங்க மாநாடு. எங்கே போய் மாநாடு? தனியார் இதில் போய் நடத்துங்க, தனியாரும் கொடுக்கக்கூடாதுன்றவாங்க. அப்படிப்பட்ட ஒருவர் வர வேண்டும். அப்படி இல்லைன்னா இவரெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவார். மறுபடியும் சொல்கிறாங்க, இது வந்து ஏட்டிக்கு போட்டி நம்ம நினைக்கிறோம், ஆளுநருக்கு டஃப் கொடுக்கலாம், எல்லாத்தையும் மீறி ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வில்சன் நேரடியாக எச்சரிக்கை கொடுக்குறாரு. பாருங்கள், நம்மளுடைய அதிகாரிகள் நீங்கள் தேவையில்லாமல் சங்கி ஆயிட்டீங்கன்னு. அதோடு நிற்கக்கூடாதுங்க. எத்தனை பேர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை விடுறீங்க, விடுங்க. ஆளுநர் மாளிகையில் பெரிய செய்தியாக உங்களுக்கு பெரிய ஓட்டு கிடைக்கும் சார். நீங்கள் சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். அது மட்டும் விட்டால் எப்படி இருக்கும் திமுகவோட மரியாதை? ஒரு அளவுக்கு சண்டை சார். நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, இன்னும் 1.5 வருஷம் அவங்களோட சண்டை. இவ்வளோ நாள் நீங்கள் பொறுத்துட்டு இருந்தீங்க, 1.5 வருஷம் தான் இருக்குது.
வேற என்ன பண்ண முடியும்? நமக்கு ஓட்டும் கிடைக்கும். அதில் உங்கள் பிஜேபி உங்களை வந்து அடிக்க போகிறாங்க, உங்கள் மேலே ரெய்டு விட்டு உங்களெல்லாம் உள்ளே வைக்க போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. 2-3 மினிஸ்டர் பண்ண போகிறாங்க. அதான் இப்போ இருக்குது. அப்போ அவங்க அடித்தா நீங்களும் அடிக்கணும். அதில் மாட்டு. இன்னொன்று, நீங்கள் நியாயமாக தான் அடிக்கிறீங்க. அதை எப்படி தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வந்து சங்கியாக இருப்பாங்க, உள்ளே உட்காந்துட்டு நமக்கு எதிராக சில சதி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நெல்சன் சொல்கிறாரு. அதுக்கு என்ன, அது ஆதாரத்தை கண்டுபிடிச்சி பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய கோட்டையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை அங்கே அப்படி ஆளுநர் மாளிகை தெரியுதுங்கிற விவரத்தை நீ கண்டுபிடிக்கணும். திமுக இதை பண்ண வேண்டும் மறுபடியும் சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுநர் முதல் நாள்லேருந்தே உங்களுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காரு. இவர்கிட்ட வந்து நீங்கள் சமாதானமாக ரொம்ப நாள் போயிட்டு இருக்கிறதே தப்பு. ஒரு அளவு தான் சார் சமாதானம். நீங்கள் டெல்லியில் வந்து இன்னொன்று, டெல்லியில் நீங்கள் சமாதானமாக போகிறது அதுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆளுநர்கிட்ட குறைஞ்சபட்சம் உங்கள் நீங்கள் இந்த டீ பார்ட்டிக்கு போனதெல்லாம் மக்கள் பெருசாக விருப்பப்படலை. உங்களை வந்து முற்றிலும் எதிர்த்து ஒரு ரூபா கூட வாங்க வேணாம்னு சொல்ல, நீங்கள் ஆதரிச்சு மட்டும் என்ன சாதிச்சிங்க சார்? நமக்கு பணம் முக்கியம். ஒன்றிய அரசுக்கிட்ட பணத்தை வாங்கக்கூடிய வேலை என்ன ஆகுதோ அதுக்கு நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு அடிபணிக்கிறது கூட தப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லுவோம். தமிழ்நாடு மக்கள் வேறு என்ன பண்ணுறது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன சார் பண்ணுறது? அதற்காக ஆளுநருக்கு நீங்கள் அது ஆளுநர் மாளிகைக்கு போகிறது சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். அது தவிர்க்காமல் இருக்கிறது திமுக பண்ண தவறு தான். திமுக நண்பர்களே உணர்வார்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். திமுக எல்லாத்தையும் விமர்சிச்சுருக்கோம். நம்ம பழைய வீடியோ பார்த்தா தெரியும். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. மீண்டும்.